ஒருத்தன் இத்தனை மணிக்கு இந்த இடத்துல மீட்டிங் போடுறேன்னு சொன்னா அத்தனை மணிக்கு அந்த இடத்துல மீட்டிங் போடலன்னா அடிச்சு துரத்துங்கன்ற நான். அப்படி விஜய் அடிச்சு துரத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த 36 உயிர் இறந்துருக்காது இல்ல. நான் ஒருவேளை போலீஸ் கமிஷனரா இருந்திருந்தேன்னா 1:30 மணி இருந்து உனக்கு டைம், கிளம்பு, அதை கான்சிக்வன்சஸ் நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
ரசிகர்கள் கொதிச்சு எழுவாங்க சார்.
கொதிக்க பாரு,
உங்க அலுவலகம் முன்னாடி வந்து கல்லெறிவாங்க சார், அவ்வளவு கொதிச்சு எழுவாங்க. எப்படி என் தலைவனை தடுக்கலான்னு வாங்க.
அப்படி பண்ண சொல்லுங்க, நான் பாக்குறேன். ஒண்ணுமே பண்ணாம ஜீரோவா இருந்துக்கிட்டு தன்னை ஹீரோவெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது. சரி, இந்த ரசிகர்கள் எல்லாம் வந்தாங்க. ஒரு வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? விஜய்னா தெரியுமா? கட்சினா தெரியுமா? அந்த குழந்தைங்க சாவுக்கு காரணம் அவருடைய ரசிகர்களை பைத்தியக்காரனா வச்சுக்கிறதுக்கு தான் ரீசன். நான் அதை தான் சொல்றேனே, இங்க நடிகர்கள் ரஜினியே அவர் பாட்டிலே பாடியிருக்காரு, குட்டி செவுத்த எட்டி பார்த்தா உசுர கொடுக்க கோடி பேரு. அப்ப அவங்க ரசிகர்கள்லாம் குட்டி செவுத்துல தான் இருக்காங்கன்றத அவங்க சிம்பாலிக்கா சொல்றாங்க. ஏன் அந்த கோடி பேருக்கு நான் உசுறு கொடுக்கணும்னு ஏன் பாட மாட்டேங்கிறீங்க? விஜயுமே அதுதான். ஏ வெளில போய் பாடுறா, எனக்காக உசுறு கொடுக்க கோடி பேர் இருக்காங்கடான்னு மாஸ்டர் படத்துல சொன்னார்ல, அதை கொடுக்குறாங்கல்ல.